Jingilare jum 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 jingilare jum jum jingilare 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 jum jum jingilare.
இன்னைக்கு நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், உன்னோட விடாமுயற்சியே வெற்றியை தேடித்தரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, நீ எந்த வேலையில விடாமுயற்சியோட உன்னோட உழைப்பை கொட்டுறியோ அந்த வேலை நிச்சயமா உனக்கு வெற்றியை தேடித்தரும். ஒரு மடங்கு இரு மடங்கு கிடையாது, பல மடங்கா உனக்கு வெற்றியை கொடுக்கும். இன்னைக்கு உனக்கு லாபம் கிடைக்கும், ஆக்கமும் அமைதியும் கிடைக்கும். கொஞ்சம் பயம் இருக்கும். அது மட்டும் இல்லாம கொஞ்சமா இன்சொல் வாங்குவ. அதுக்காக கவலைப்படாத. உனக்கு உதவி, நன்மை, ஏன் கொஞ்சம் சினம் கூட கிடைக்கும், இல்ல சினம் கூட வரும். அதனால உன்னுடைய உழைப்புல முயற்சியை செய்ய, வெற்றியும் கிடைக்கும், பிரயாணமும் செய்வ. இந்த நாள் உனக்கு இனியதாய் அமையட்டும். சாய்பாபாவுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு இருக்கு. விடாமுயற்சியே வெற்றியை உனக்கு தேடித்தரும்.